இந்தியாவை தொட்ட நீ கெட்ட இப்படி வந்து சொல்கிற மாதிரி தான் இவ்வளவு நாள் நம்ம india கிட்ட வாலாட்டிட்டு வந்துட்டு இருந்த வங்கதேசத்துக்கு நம்ம india சரியான ஆப்பு வச்சுருக்காங்கங்க. நம்ம india வந்து வங்கதேசத்தில் பண்ண இருந்த ஐயாயிரம் கோடி மதிப்பிலான ரயில் ப்ராஜெக்டை வந்து திடுதிப்புன்னு சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோவில் இந்த விஷயத்தை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம india எதுக்கு வங்கதேசத்தில் இவ்வளோ பெரிய ப்ராஜெக்டை வந்து பண்ணணும்னு இருந்தாங்க அப்படின்றத டீட்டெயிலாக வந்து பார்த்துடலாம். இப்போ நம்ம இந்தியாவில் வந்து வடகிழக்கு மாநிலங்கள் செவன் சிஸ்டர்ஸ் அப்படின்னு சொல்கிற மாநிலங்கள் ஏழு மாநிலங்கள் வந்து இருக்குங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அஸ்ஸாம், மிசோரம், திரிபுரா அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட இந்த ஏழு மாநிலங்களில் எது மூலமாக வந்து இந்த மாநிலங்கள் கனெக்ட் ஆகுது அப்படின்னா சிலிகுரி காரிடார் மூலமாக தாங்க வந்து கனெக்ட் ஆகுது. ஸோ இப்போ இது மூலமாக வந்து அஸ்ஸாம், அருணாச்சல பிரதேசம் இது போன்ற மாநிலங்களுக்கு இந்த சிலிகுரி காரிடார் வழியாக ஈஸியாக வந்து பயணம் பண்ணிடலாம். ஆனால் திரிபுரா இது போன்ற பிற மாநிலங்களுக்கு வந்து ட்ராவல் பண்ணுறது அப்படின்றது இந்த வழியாக பெரிய கஷ்டமான விஷயங்க. ஏன்னா கிட்டத்தட்ட வந்து எவ்வளோ ஒரு கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்னா ஆயிரத்தி அறநூறு கிலோமீட்டர் வரைக்கும் ட்ராவல் பண்ணுற மாதிரி வந்து இருக்கும். கிட்டத்தட்ட இதுக்கான ட்ராவல் டைமே நாற்பது மணி நேரத்துக்கு மேலே வந்து ஆயிருங்க. அதனால் நம்ம india என்ன பிளான் பண்ணாங்க அப்படின்னா இப்போ வந்து இந்த திரிபுரா இது போன்ற மாநிலங்களுக்கு ட்ராவல் பண்ணணும் அப்படின்னா சிலிகுரி சிலிகுரி காரிடார் வழியாக சுற்றி வங்கதேசத்தையே ஒரு பெரிய சுற்று சுற்றுற மாதிரி வந்திருக்கு. ஆனால் நம்ம வங்கதேசத்தில் ஒரு சில ரயில் ப்ராஜெக்ட்ஸை வந்து மேற்கொண்டு அது மூலமாக தாக்கா வழியாக வங்கதேசத்துக்குள்ளே ட்ரெயினை விட்டோம் அப்படின்னா இந்த ஒரு ட்ராவல் டைம் வந்து குறைக்கலாம். திரிபுரா இது போன்ற மாநிலங்களுக்கு ஐநூற்றி ஐம்பது கிலோமீட்டர்லேயே வந்து போயிடலாம். இது மூலமாக நாற்பது மணி நேரத்துக்கு மேலே போகிற ட்ராவல் டைமு பத்து மணி நேரத்துக்குள்ளேயே இந்த ஒரு ட்ராவல் டைமை முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி இது மாதிரி வங்கதேசத்தில் ஐயாயிரம் கோடி மதிப்பிலான ரயில் ப்ராஜெக்ட்ஸை வந்து நம்ம india பண்ணுறதுக்கு ரெடியாக வந்திருந்தாங்க. இது மூலமாக நிறைய ப்ராஜெக்ட்ஸை வந்து ஆல்ரெடி இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டாங்க. இன்னுமே நிறைய ப்ராஜெக்ட்ஸ் வந்து பெண்டிங்கில் வந்து இருந்துச்சுங்க. ஆனால் முகமது யூனஸ் எப்போ வந்து இடைக்கால தலைவராக பொறுப்பேற்றாரோ அதுக்கப்புறம் அப்படியே இந்த ப்ராஜெக்ட்ஸ் வந்து பயங்கர கிடப்பில் வந்து போயிடுச்சு. இதை வந்து நம்ம இந்தியானால சரியாக பண்ணவே முடியல. சரி, கொஞ்ச நாள் ஆனதுக்கப்புறம் இந்த ப்ராஜெக்டை கண்டினியூ பண்ணுவாங்க கண்டினியூ பண்ணுவாங்கன்னு பார்த்தா இந்த ஒரு ப்ராஜெக்டை கண்டினியூ பண்ணவே முடியல. இப்போ திடுதிப்புன்னு நம்ம india என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா நாங்கள் வந்து வங்கதேசத்தில் பண்ண இருந்த ஐயாயிரம் கோடி மதிப்பிலான ரயில் ப்ராஜெக்டை நாங்கள் வந்து சஸ்பெண்ட் பண்ணுறோம் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு அறிவிப்பை வந்து வெளியிட்டுட்டாங்க. இதுதாங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்திருக்கு. இப்போ இவ்வளோ பெரிய ப்ராஜெக்டை திடீர்னு india ஏன் சஸ்பெண்ட் பண்ணாங்க அப்படின்னா வேற எதுக்கு, வங்கதேசம் இந்தியாவுக்கு எதிராக ஆடின ஆட்டத்தினால தான். நமக்கே தெரியும், முகமது யூனஸ் இடைக்கால தலைவராக பொறுப்பேற்றதுக்கு அப்புறம் வங்கதேசம் கொஞ்சம் கொஞ்சம் ஆட்டமாக ஆடினாங்க. இந்தியாவுக்கு எதிராக பல விஷயங்களை வந்து பண்ணாங்க. இவ்வளவு ஏன் பாகிஸ்தான் கூட கை சேர்ந்துக்கிட்டு பாகிஸ்தானோட ஆர்மி ஆஃபீஸர்ஸ் எல்லாருமே இந்த சிலிகுரி காரி காரிடர் பக்கத்துல வந்து சோதனையெல்லாம் வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. திடீர்னு வந்து அங்கே வந்து இறங்குறது, அங்கே வந்து சூப்பர்வைசிங் பண்ணுறது, இது மாதிரி பல வேலைகள் எல்லாத்தையுமே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதெல்லாம் கொஞ்சம் india மானிட்டர் பண்ணுவாங்களா இல்லையா? இவங்களை நம்பி நம்ம ஐயாயிரம் கோடி மதிப்பிலான ப்ராஜெக்டை Bangladesh இல் வந்து பண்ணுவோம். திடுதிப்புன்னு அவங்க இந்தியாவுக்கு டாட்டா காமிச்சிக்கிட்டு எங்களுக்கு பாகிஸ்தான் தான் முக்கியம், சீனா தான் முக்கியம்னு சொல்லிட்டு நம்மளோட எதிரி நாடுகள் பக்கம் சாஞ்சிட்டாங்கன்னா நமக்கு பெரிய கஷ்டம் தானே. அதனால உங்களை நம்பவே முடியாது, உங்ககிட்ட உஷாராக தான் இருக்கணும் அப்படின்னு இவ்வளோ பெரிய ப்ராஜெக்டை வந்து india இப்போ சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. இதை வந்து சொன்னோடனே ஒரு சில பேர் கேட்கலாம், இப்போ நம்ம india வந்து Bangladesh இல் இவ்வளோ பெரிய ப்ராஜெக்டை இதுக்கு முன்னாடி பண்ண பிளான் பண்ணியிருந்தோம் அப்படின்னா இதுக்கு காரணம் இந்தியாவுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கணும் அப்படின்னு தானே. இந்தியாவுக்கு கன்வீனியண்ட்டாக தானே இவ்வளோ பெரிய ப்ராஜெக்டை பண்ண வந்து நம்ம முயற்சி பண்ணோம். இப்போ இந்த ப்ராஜெக்டை சஸ்பெண்ட் பண்ணோம் அப்படின்னா இதனால இந்தியாவுக்கு தானே பாதிப்பு, அதை எப்படி வங்கதேசத்துக்கு பாதிப்பாகும் அப்படின்னு தானே வந்து கேட்குறீங்க. இப்போ நம்ம ஐயாயிரம் கோடி மதிப்பிலான ப்ராஜெக்டை நம்ம வங்கதேசத்தில் பண்ணோம் அப்படின்னா இது மூலமாக வங்கதேசத்துக்கு தாங்க பெரிய அட்வான்டேஜஸ் வந்து இருந்துச்சு. ஏன்னா வங்கதேசத்தில் உள்ள ரயில் ட்ராக்ஸ் எதுவுமே சரியில்லைங்க, அந்தளவுக்கு புவர் குவாலிட்டியாக தான் அவங்களோட ட்ரெயின் ட்ராக்ஸ் எல்லாமே இருந்திருக்கு. ஆனால் நம்ம வந்து இந்த ரயில் ப்ராஜெக்டை பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், அது மூலமாக வந்து அவங்களோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எல்லாமே டெவலப் ஆகும், நல்ல ட்ராக்ஸை வந்து நம்ம வந்து போட்டு கொடுத்துருப்போம். இப்போ நம்ம கிட்ட வங்கதேசம் வாலாட்டினால வங்கதேசத்துக்கு எல்லாமே போச்சு அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். அதே சமயத்தில் india வந்து இந்த ஒரு ப்ராஜெக்டை சஸ்பெண்ட் பண்ணதுக்கப்புறம் அப்படியே இந்த ப்ராஜெக்டை கிடப்பில் போட்டாங்க அப்படின்னு வந்து சொல்ல முடியாதுங்க. இப்போ இதுக்கு ஆல்டர்னேட்டிவாக நம்மளோட அண்டை நாடுகளான பூட்டான், நேபாள் இவங்க கூட வந்து இந்த ஒரு ப்ராஜெக்டை வந்து பண்ண முடியுமா, இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா எப்படி நமக்கு வங்கதேசம் வந்து முக்கியமான அண்டை நாடோ அதே மாதிரி தான் பூட்டான், நேபாள் இது போன்ற நாடுகளும் நமக்கு வந்து முக்கியமான அண்டை நாடுகளாக வந்திருக்காங்க. ஆனால் இதில் என்ன பிரச்சனை அப்படின்னா எப்பயுமே நம்ம அண்டை நாடுகளை கொஞ்சம் பார்த்து தாங்க நம்ப முடியும். நம்ம வந்து நெய்பர் ஃபர்ஸ்ட் பாலிசி அப்படின்னு நம்மளோட அண்டை நாடுகளுக்கு எக்கச்சக்கமான உதவிகளை வந்து வாரி கொடுக்குறோம். ஆனால் சைனா திடுதுப்புன்னு வந்து நாங்கள் உங்களுக்கு கடன் தரோம் அப்படின்னு சொன்னாலே நம்மளோட அண்டை நாடுகள் அந்த கடன் வலையில வந்து சிக்கிக்கிறாங்க. அதனால நம்ம india எது பண்ணாலுமே கொஞ்சம் யோசிச்சு தான் பண்ணணும் அப்படின்றதான் நம்மளோட கருத்தாக வந்திருக்குங்க. இப்போ நம்ம india வங்கதேசத்துக்கு வச்ச இந்த ஆப்பை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.